ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து ellu urundai எங்கள் அம்மா வந்து செஞ்சாங்க. ஸோ அந்த எள்ளு உருண்டைக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு, நாட்டு சர்க்கரை, நெய். இந்த மூணு பொருள் இருந்தால் நம்ம வீட்டிலே வந்து ellu urundai ரெடி பண்ணலாம். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம் எள்ளு, கருப்பு எள்ளு வந்து கடையில் வாங்கினது. ஸோ இதை வந்து எங்கள் அம்மா வந்து தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கிறாங்க. தண்ணியில் வந்து இரண்டு முறை மூணு தடவை நீங்கள் தண்ணியில் அலசிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அலசி எடுத்ததுக்கப்புறம் இந்த மூணு தேவையான பொருளை நீங்கள் பார்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை, கருப்பு எள்ளு, நெய். ஸோ இப்போ அந்த கருப்பு எள்ளை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சட்டியை எடுத்து அடுப்பில் வந்து பற்ற வச்சு இந்த சட்டியில் அந்த அலசி எடுத்த கருப்பு எள்ளை வந்து வதக்கிறதுக்காக சட்டியில் போடுறாங்க. ஸோ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து கொஞ்சம் வதக்கிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த ஈரத்தன்மை போயிடும். கருப்பு எள்ளில் இருக்க அந்த ஈரத்தன்மை போயிடும். நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நீங்களே வீட்டில் வந்து தினசரி வந்து ஒரு ellu urundai சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து யூடியூப்லேயும் சரி நிறைய டாக்டரும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போ நம்ம வீட்டிலே எப்படி செய்கிறது சிம்பிளாக அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இதை வதக்க வதக்க பார்த்தீங்கன்னா அந்த ஈரத்தன்மை போயிடும் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இரநூத்தம்பது கிராம் எள்ளு இதை வந்து தண்ணியில் அலசி இதை வந்து சட்டியில் போட்டு இப்போ வதக்கிட்டுருக்காங்க அந்த ஈரத்தன்மை போ போகிறதுக்காக. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஈரத்தன்மை போயிடும். பார்த்துக்கிட்டே இருங்க வீடியோவை. ஸோ ஈரத்தன்மை போயிட்டு வறண்ட மாதிரி இருக்குங்களா கருப்பு எள்ளு. ஸோ நம்ம கடையில் வாங்கி அப்படியே பண்ணால் நம்ம வந்து அதில் சுத்தம் இருக்காது. ஸோ அதனால தான் அலசிட்டு திருப்பி நம்ம வதக்கிட்டு அதை வந்து கா காய வச்ச மாதிரி அடுப்பில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இதை வந்து மிக்சியில் மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஸோ அதை தான் அம்மா பண்ணுறாங்க. ஸோ மிக்சியில் போட்டக்கப்புறம் ஏலக்காய் தூள் கொஞ்சோன்னு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். அரைக்கும் போதே அதில் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் அது வாசத்துக்கு நல்லாயிருக்கும். சாப்பிடும் போதும் சிறு பிள்ளைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ மிக்சியில் போட்டு ரெண்டுத்தையும் அரைக்கிறாங்க. கருப்பு எள்ளையும் ஏலக்காய் தூளையும் அரைச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரை. ஸோ மிக்சியிலே அரைக்கும் போதே நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கணும்.
நல்லா ஞாபகப்படுத்திக்கோங்க. கருப்பு எள்ளு முதல்ல போட்டாங்க, அடுத்தது ஏலக்காய் தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டாங்க, மூணாவதாக நாட்டு சர்க்கரை. ஸோ இதை மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைக்கணும். ஸோ அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பவுலை எடுத்து இந்த அரைச்சதை அப்படியே கொட்டிடணும். எல்லாத்தையும் ரொம்பவும் அரைக்கக்கூடாது. நார்மலாக ஒரு மீடியமான ஸ்டேஜ் நீங்கள் பார்க்க உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து நெய் வந்து பயன்படுத்தணும். இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் வந்து பயன்படுத்தணும். இந்த நெய் வந்து அப்படியே பயன்படுத்தக்கூடாது. உங்களுடைய அடுப்பில் இருக்க மிதமான சூட்டில் வந்து இந்த நெய்யை வந்து கொஞ்சம் வதக்குற மாதிரி பண்ணிவிட்டு அந்த நெய்யை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனை எடுத்து அந்த அரைச்சி வச்ச கருப்பு எள்ளு, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் அது மேலே இருக்குது பார்த்திங்களா, அது மேலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அப்படியே தெளிக்கிற மாதிரி ஊற்றுங்க. இதை ஊற்றிட்டு நல்லா மாவை வந்து கையில் வந்து பார்த்திங்கன்னா நெய்யை தடவிக்கணும். ஒரு சி சிறிதளவு வந்து நெய்யை வந்து கையில் தடவிக்கிட்டு இதை வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்கணும். உருண்டை பிடிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா வராது அவ்வளோ சீக்கிரம். ஸோ அதுக்கு தேவை ஏற்ப ஒரு சிறிது அளவு தண்ணி, அதாவது நார்மலான குடிக்கிற தண்ணியை வந்து நீங்கள் தெளித்து தெளித்துக்கணும். அதில் தேவைக்கு ஏற்ப தெளிச்சுக்கணும். அதில் தெளிச்சுக்கிட்டு நீங்கள் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய அளவுக்கு சுவையான ellu urundai ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்களா, அம்மா வந்து ரெடி பண்ணிட்டாங்க சுவையான ellu urundai. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு உருண்டை எங்ககிட்ட வந்துச்சு. ஸோ நீங்கள் அதே மாதிரியே இதை வந்து ஒரு பவுலில், அதாவது ஒரு கண்ணாடி கிளாஸ்லேயோ இல்லை பிளா உங்களுடைய கண்டெய்னர் அது மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லிக்கும் டெய்லியும் ஒரு ஒரு உருண்டை ஒரு நபர் சாப்பிட்லாம். சரிங்களா? ஸோ இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரியே உங்களுக்கு தெரிந்த ellu urundai video எப்படி செய்யலாம், ellu urundai எப்படியும் செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அதையும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.